தங்கம் விலை குறைய போகுது அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ ரீசெண்டாக வந்துச்சு பார்த்தீங்களா? மக்கள்லாம் பயங்கர சந்தோஷத்தில் இருந்தாங்க. அதை பற்றின ஒரு தகவல் வந்திருக்கு பாருங்களேன். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கக்கூடிய ரெசிப்ரோக்கல் வரி காரணமாக தங்கம் விலை வரலாறு காணாத புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. இதற்கிடையே தங்கம் விலை முப்பத்தெட்டு சதவீதம் வரை குறையலாம்ட்டு வல்லுநர் ஒருத்தர் குறிப்பிட்டது கடந்த சில நாட்களாகவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. இந்த சூழலை இது தொடர்பா தங்கம் விலை முப்பத்தெட்டு சதவீதம் வரையறதுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. கடந்த காலங்களை இது போல நடந்திருக்குதா, வருங்காலத்துல இது போல நடக்க வாய்ப்பு இருக்குதா அப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி தங்கம் விலை இந்த அளவுக்கு சரிஞ்சிருக்குதான்னா ஆமா சரிஞ்சிருக்குதாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு அது போல நடந்திருக்கு. எட்நூறு டாலராக இருந்த தங்கம் விலை இருநூறு டாலரா சரிஞ்சிருக்கு அந்த காலகட்டத்துல. அப்போ அமெரிக்க மத்திய வங்கியின் ஆளுநரா பாப் வாக்கர்ன்ட்டு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவர் அமெரிக்க மத்திய வங்கியின் வட்டி விகிதத்தை இருபது சதவீதமா உயர்த்தி அமெரிக்காவை மிக பெரிய பொருளாதார மந்த நிலைக்கு தள்ளினாரு. அப்போ பணவீக்கம் உச்சத்துல இருந்ததால அந்த நடவடிக்கை தேவைப்பட்டிருக்கு. இப்போதும் பணம் வீக்கம் முழுமையாக குறைவதற்கு முன்னாடியே அமெரிக்க வட்டி விகிதம் குறைக்கப்பட்டதாலேயே தங்கம் விலை அதிகரிச்சிருக்கு. புவிசார் அரசில் பதற்றம் காரணமாகவே மக்கள் அதிக அளவுல தங்கம் வாங்குறதாகவும் இதனால தங்கம் விலை அதிகரிப்பதாகவும் சொல்லப்படுது. புவிசார் அரசில் பதற்றம் சீரடைந்தால் ஒருவேளை தங்கம் விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது சரிதான். புவிசார் அரசியல் சீரடைந்தால் தங்கம் விலை குறையும். ஆனா புவிசார் அரசியல் பிரச்சனை முடிவுக்கு வர ட்ரம்ப், ஜி ஜின்பிங், புதின் ஆகியோர் மாறணுமா? தற்போதைய சூழல்ல ட்ரம்ப் மாறுறதுக்கு வாய்ப்பில்லை. அடுத்த நாலு வருஷத்துக்கு அவர் தான். அங்க எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஜனநாயக கட்சியும் பலவீனமா இருக்கு. மற்றொரு புறம் புதின் மற்றும் ஜி ஜின்பிங் கூட கிட்டத்தட்ட மன்னர் ஆட்சி போலதான் நடத்திட்டு வராங்க. இவங்க மூணு பேரும் இருக்கிற வரைக்கும் புவிசார் அரசியல்ல பதற்றம் முடியாது. அமெரிக்கா வட்டி விகிதத்தை அறிவித்தால் மட்டுமே இது போல நடக்கும். ஆனா அமெரிக்க வட்டி விகிதத்தை அதிகமாக உயர்த்தினால் இந்திய ரூபாய் அழுத்தத்துல வரும். இங்க இருக்கக்கூடிய அந்நிய முதலீடுகளை எடுத்துக்கொண்டு போயிடுவாங்க. எல்லா டாலரும் அமெரிக்காவுக்கு போயிடும். ரூபா மதிப்பும் சரியும். சோ ரூபாய் மதிப்பில் சரிந்தால் பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் மட்டுமே தங்கம் விலை சரியும். ஆனா அப்ப என்ன நடக்கும்ட்டு இப்ப துல்லியமா யாராலையும் கணிக்க முடியாது. அதனால முப்பத்தெட்டு சதவீதம்லாம் குறையுன்றதெல்லாம் ஒரு தகவல் தான் தவிர முழுமையான ஒரு விளக்கம் கிடையாது. மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. பார்க்கலாம் இனி வரும் நாட்கள்ல என்ன நடக்க போகுதுன்ட்டு.